பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 12,500க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகள் இருக்குது. இந்த கிராம ஊராட்சி சார்ந்த எண்ணற்ற உறவுகள் நம்முடைய சேனலில் சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க. நிறைய உறவுகள் எங்கள் ஊராட்சியில் அது நடக்குது இது நடக்குதுன்னு சொல்லி நெகட்டிவான கமெண்ட்ஸை தான் பதிவு பண்ணுறீங்க. ஸோ எங்கெல்லாம் வந்து அதிக அளவில் ஊழல் நடக்குது அப்படின்னு நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் வருதோ அப்படிப்பட்ட கிராம ஊராட்சிகளை நாம் தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 2J கீழே ஆய்வு செய்து அதை எடுக்கக்கூடிய ஆவணங்களை எல்லாம் நம்ம விஜிலன்ஸில் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ரீசெண்டாக அப்படி பல கிராம ஊராட்சிகள் நம்ம கலாய்வு செய்யும் போது எந்த கிராம ஊராட்சியிலையுமே ஒரு திருப்தியான செயல்பாடுகள் இல்லை. மக்கள் குற்றம் சாட்டுகிறபடி அங்கே ஊழல் தான் அதிகமாக நிலைநாட்டப்படுகிறதாக நம்ம ஆவணங்களை பார்க்கும்போது தெரியுது. சரி, 12,500 கிராம ஊராட்சியுமே இப்படிதான் இருக்குதா அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நம்மளுக்கு உருவாகும் போது, இல்லைங்க, எண்ணிக்கைக்குள்ள ஒரு சில கிராம ஊராட்சிகள் நேர்மையா செயல்பட்டுட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கிராம ஊராட்சி எண்ணிக்கைக்குள்ளதான் இருக்காங்க. அதாவது என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் கிராம ஊராட்சி, அந்த மாதிரி கிராம ஊராட்சி இருக்கு. அந்த மாதிரி கிராம ஊராட்சி தலைவர்கள் ஒரு சில பேரை வந்து நமக்கு தெரியும். ஸோ அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணி நம்ம அறிமுகமாக்கிட்டோம். ஆனாலும் அவர்களை நம்ம சட்ட ரீதியாக நம்ம தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து அவங்க அலுவலகத்தை நம்ம ஆய்வு செய்யணும். ஆய்வு செய்து உண்மையிலே இவங்க இவ்வளவு நேர்மையா செயல்படுறாங்க, இவ்வளவு வேலைகள் செய்யறாங்கன்னா எப்படி செய்யறாங்க அப்படிங்கிறத அவங்க இடத்துக்கே போய் அவங்க அலுவலகத்தில் என்னென்ன மாதிரி பராமரிக்கிறாங்க, ஆவணங்களை எப்படி கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்கிறத நம்ம ஆய்வு செஞ்சு நம்ம கண்டிப்பாக பார்க்கணும்னு நினைக்கிறோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அவங்க செய்த செயல்பாடுகளையும் அவங்களையே நம்ம நேரடியாக சந்தித்து அவங்கள வீடியோ பதிவு பண்ணி அவங்கள்ட்ட பேட்டி எடுத்து நம்ம வந்து மக்களுக்கு வந்து வெளியிடணும்னு நம்ம ஆசைப்படுறோம். இப்படி பார்த்தீங்கன்னா 2 ஊராட்சியை தற்போது வந்து தேர்வு செய்து RTI மனுக்கள் வந்து நம்ம அனுப்பியிருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் பிரதாபராமபுரம் அப்படின்னு கிராம ஊராட்சி. அந்த ஊராட்சி மன்ற தலைவரை நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையில் சந்திச்சிருந்தோம். மதுரையில் சந்திக்கும் போது கிட்டத்தட்ட நம்மகிட்ட நிறைய நேரம் நம்ம கேட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் அவர் பதில் சொன்னார். ஒரு 4 பாகமாக அவர் பேசின விஷயங்களை நம்ம வீடியோ பதிவு பண்ணி வெளியிட்டுட்டோம் ஏற்கனவே நம்ம சேனலில். அந்த லிங்க் வேணால் அந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பாருங்க. ஒரு கிராம ஊராட்சி இப்படி இல்லாமல் செயல்பட முடியும் அப்படிங்கிற அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கும் ஆச்சரியமா இருக்கும். அந்த அளவுக்கு அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த அளவுக்கு நாலேஜ் உள்ள தலைவர் அவர் இருக்காரு. ஸோ அந்த ஊராட்சியை நம்ம கலாய்வு கேட்டிருக்கோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் முத்துக்காப்பட்டி அப்படிங்கிற ஒரு கிராம ஊராட்சி. இந்த கிராம ஊராட்சியிலையும் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் பண்றதாக தகவல். நம்ம அவர்கிட்ட நம்ம தொலைபேசியில தான் நம்ம பேசியிருக்கோமே தவிர நேரில் இன்னும் நம்ம அவரை சந்திச்சதில்லை. ஆனால் இவரை நம்ம நேரில் சந்திச்சிருக்கோம். ஸோ அந்த ஊராட்சிக்கும் தகவல் பெறும் உரிமை சட்டம் 2 கலாய்வு போட்டிருக்கோம். தம்பி ஜான் புருட்டை தான் அந்த ரெண்டு கலாய்வுமே போட்டிருக்காரு. ஸோ அனுமதி கண்டிப்பாக கிடைக்கும். அனுமதி கிடைச்சதுக்கப்புறம் நம்ம நேரடியாக அவங்க இடத்துக்கே போய் அவங்க எந்த மாதிரி நடைமுறை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்து நம்ம கண்டிப்பாக மக்கள் மத்திக்கு அதை ஒரு விழிப்புணர்வு நம்ம வெளியிட இருக்கிறோம். இதை ஏன் செய்ய வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிராம ஊராட்சியும் ஒரே மாதிரி தாங்க இருக்குது அப்படிங்கிற குற்றம் இருக்கு இல்லையா, அந்த குற்றத்தை நிவர்த்தி செய்வதற்கு இல்லைங்க, தூய்மையான கிராம ஊராட்சியும் நல்ல நிர்வாகம் செய்யக்கூடிய தலைவர்களும் இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு மோட்டிவேஷன் கிரியேட் பண்ண வேண்டியிருக்கு. அப்ப நிறைய நபர்களுக்கு இவங்களை பார்த்து ஒரு ஆசை வரும், நம்ம ஊராட்சியிலும் இப்படி பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும்னு ஊராட்சி தலைவர்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக அது உதவும். ஸோ நிறைய ஊராட்சி தலைவர்கள் இதை பார்த்து ஓகே நம்மளும் அது மாதிரி செஞ்சா என்ன, மக்களுக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சா என்னங்கிற ஒரு நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் எண்ணங்கள் கிரியேட் ஆகும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இந்த ஒரு வேலையை முன்னெடுத்திருக்கோம். கண்டிப்பாக கூடிய விரைவில் அதற்கான அனுமதி கிடைச்சப்ப நம்ம அங்கே நேரடியாக போய் நம்ம வீடியோ பதிவு பண்ணி இல்லை கிடைக்கப்பெற்ற அனுபவங்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு நம்ம பொது வழியில் வெளியிட போகிறோம். ஸோ நம்மளோட நோக்கம் இதுதான், எல்லா கிராம ஊராட்சியுமே தன்னிறைவு அடையணும், அதுதான் நம்மளோட நோக்கம். மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், கிராம ஊராட்சி வளரணும். ஸோ கிராம ஊராட்சி வளர்ந்துருச்சு அப்படின்னாவே இந்த நாடு வளர்ந்துரும். ஸோ நம்மளோட எண்ணங்கள், நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு வளர்ச்சியை நோக்கி தான் இருக்கணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம். ஸோ அதற்கான ஒரு முன்னெடுப்பு தான் இப்போது இந்த முன்னெடுப்பை எடுத்திருக்கோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள், நீங்கள் உங்கள் கிராம ஊராட்சி இது போன்று நேர்மையாக செயல்படுது, எங்கள் ஊராட்சி தலைவர் நல்லா தாங்க செயல்படுறாரு, அவரை பற்றி இந்த வெளி சமூகத்துக்கு யாருமே சொல்ல மாட்டுறாங்க, தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் ஒரு வேளை நினைச்சீங்கன்னா தாராளமாக உங்களுடைய டீட்டெயில் எல்லாத்தையும் நீங்கள் நம்ம வீடியோக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்படிப்பட்ட கிராம ஊராட்சி தலைவர்கள் இருப்பாங்கன்னா நிச்சயமாக அவங்களை சந்திக்கிறதுல நாங்களும் ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கிறோம். அது ஒரு வாய்ப்பாக கூட நீங்கள் கிரியேட் பண்ணி கொடுத்தா கூட அந்த வாய்ப்பை வந்து நாங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்குவோம். அதை தாண்டி நிறைய நபர்கள் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பதிவு பண்ணுவதை கொஞ்சம் தவிர்க்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நெகட்டிவை பேச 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 அது நெகட்டிவாகவே போய் முடியுது. ஆக பாசிட்டிவான நிறைய விஷயங்களை நம்ம பேச ஆரம்பிக்கும் போது தான் பாசிட்டிவ் நடக்கும். ஆகவே எல்லாத்தையும் நல்ல விதமாக நம்ம நினைப்போம், எல்லாமே இங்கே நல்ல விதமாக நடக்கும் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.